நம்ம தமிழ்நாட்டுல அம்மா கூட ஷாப்பிங் போலாம் அப்படி சொல்லி தான் கிளம்பியாச்சு. என்னதான் நம்ம வேற ஸ்டேட்ல இருந்தாலும் நம்ம சொந்த ஊர்ல ஷாப்பிங் பண்றது அப்படிங்கிறது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். சோ ரொம்ப ஜாலியா கிளம்பி போனேன். தூத்துக்குடிக்கு தான் ஷாப்பிங் போயிருந்தோம். எங்க ஊர்ல இருந்து தூத்துக்குடி போக 1 மணி நேரம் ஆகும். பஸ்லயே தான் போயிருந்தோம். அங்க போய் ரீச் ஆனதும் லைட்டா பசிச்சுதா, சரி சின்னதா ஸ்நாக்ஸ் ஏதாவது சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு KFC போயாச்சு. அங்க போய் சிக்கன், பிரெஞ்ச் ஃப்ரைஸ் இதெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே ஷாப்பிங்க ஸ்டார்ட் பண்ணோம். கம்மல் தான் வாங்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் வீடியோல சொல்லியிருந்தேன் இல்லையா? சோ கம்மல் தான் பாத்துட்டு இருந்தேன். எனக்கு ஆல்ரெடி நான் போட்டிருந்த சீட்டும் முடிஞ்சிருந்தது. அதே நேரத்துல இந்த வருஷத்துல ஒரு 4 கிராம் சேவ் பண்ணி வச்சிருந்தேன். சோ அது எல்லாமே போட்டுட்டு கம்மலா எடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பிளான் பண்ணியிருந்தேன். 2 கம்மல் எடுக்கணும் அப்படின்னு நினைச்சிருந்தேன். என்னுடைய பட்ஜெட் பாத்தீங்கன்னா 8 கிராம்ஸ்ல இருந்து 10 கிராம்ஸ்குள்ள பாக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணி போயிருந்தேன். மாடல் எல்லாமே சூப்பரா இருந்தது. ஃபைனலா எல்லாமே போட்டு பார்த்து 2 கம்மல் நான் சூஸ் பண்ணிட்டேன். என்ன கம்மல், அதோட வெயிட் எவ்வளவு, அதுக்கு எவ்வளவு அமௌண்ட் ஆச்சு அப்படிங்கறத டீட்டெயிலா இன்னொரு வீடியோல கண்டிப்பா உங்க கூட ஷேர் பண்றேன். அம்மாக்கும் வளையல் உடஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? சோ அதே வெயிட்ல தான் அம்மா வேற வளையல் பார்த்துட்டு இருந்தாங்க. 15 கிராம்ஸ்ல இருந்து 17 கிராம்ஸ்குள்ள இருந்தது இந்த வளையல் எல்லாமே. அப்படி ட்ரிஷானுக்கு கிறிஸ்மஸ்க்கு ட்ரெஸ்ஸும் எடுத்தாச்சு. இதோட டீடைல் லாங் வீடியோ இன்னைக்கு காலையில தான் அப்லோட் பண்ணேன். யாருக்காவது வேணும் அப்படின்னா லிங்க் கீழே டேக் பண்றேன், செக் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.